அந்த மாலிட்டோனியத்தை எடுக்க போறேன்னு நினைச்சுக்கிறான். அவன் நினைச்சுக்கிருக்கான் எங்களை. இந்த வசதியான முதலாளி காலையில செய்தித்தாள் படிக்கும்போது கால் மேல கால் விட்டு இப்படி உட்காந்துக்குருவான். இந்த கையில இந்த கையில இது வச்சுக்கிடுவான், குழம்பி காஃபி வச்சுக்கிடுவான், குடிச்சுக்கிட்டு நாய் வச்சுக்கிடுவான். அதுக்கு ஒரு ரொட்டி துண்டை போடுவான், அது ஓடி போய் எடுத்துக்கிட்டு வரும். அப்புறம் வந்து அப்படியே நிற்கும். இந்த பக்கம் ஒன்று போடுவான், அப்படி ஓடி போய் எடுத்துக்கிட்டு வரும். அப்புறம் இந்த பக்கம் ஒன்று போடுவான். அப்படி எங்களை எங்களை அணு உலை போராடு போராடு, அதை முடிய ஆ ஸ்டெர்லைட்டு போராடு போராடு, அப்புறம் மீத்தேன் ஆ ரொட்டி தான் ரொட்டி, நாய்க்கு ரொட்டி, அதை போராடு. அப்புறம் சிப்காட் தொழிற்சாலை ரெண்டாயிரம் ஏக்கர் ஆ போராடு போராடு போராடு. இப்போ அரிட்டாப்பட்டி போராடு போராடு போராடு. தம்பி நீ போடுறதை செய்யற ரொட்டி கலையிற நாய் நினைக்காத தம்பி, குறவழியை கடிச்சு குதறிற புலின்னு நினைச்சுக்க. சும்மா அந்த சேட்டை பண்ணிட்டு தெரியாது தம்பி. நீ போடுற ரொட்டி துண்டுக்கு வாழாட்டிக்கிட்டு நாக்க தொங்கி விட்டு எச்சி என்ன வடிக்கிற நாய் இல்லை.